ஊராமுட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையன்னு சொல்லுவாங்க. அம்பானி வீட்டு கல்யாணத்துக்காக குஜராத் மாநிலத்தோட ஜாம்நகர் விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்த போறாங்களாம்.
என்னையா ஒரு கொடூரமான விஷயத்தை கூலா சொல்லிக்கிட்டு இருக்க?
இதுக்காக விமான நிலையத்தை விரிவுபடுத்தவும் சீரமைக்கிறதுக்காக மட்டுமே 25 கோடிய ஒன்றிய அரசு செலவு பண்ணிருக்காங்க. ஏண்டா எவன் வீட்டு கல்யாணத்துக்கு மக்களோட வரி பணத்தை செலவு பண்றீங்க? எவன் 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 அப்பா வீட்டு காசுடா இது?
உனக்கு தான் தெரியும்ல, தெரிஞ்சுட்டு வந்து ஏன் கேக்குற நீங்க?
சேலம் ஏர்போர்ட்டை மேம்படுத்த சொன்னா அத பண்ணல. ஓசூர் ஏர்போர்ட்ல பயணிகள் சேவை தொடங்குறதுக்கு பெர்மிஷன் கேட்டதுக்கு அத குடுக்கல.
இல்லைங்கிறத விட
காரணம், ஏற்கனவே ஓசூர் நல்ல வளர்ச்சியில இருக்கு, இன்னும் இந்த பெர்மிஷனை கொடுத்தா தமிழ்நாடு டாப்புக்கு போயிடும், அதனாலயே அந்த பெர்மிஷனை குடுக்கல.
இல்ல முட்டா பையில லூசு பயிலுலா, உங்களுக்கு ஏன்னா இப்படி பேதி வாந்தி எடுக்கு.
அதே மாதிரி மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்த சொன்னதுக்கும் அதையும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டானுங்க.
பைத்தியக்கார பயந்தாங்குழி.
அப்படி பண்ணா தமிழ்நாட்டோட வளர்ச்சி அபரிமிதமா இருக்குமே, அப்புறம் எப்படி பாஜக பொழப்ப ஓட்டுறது?
ஆண்டவ அள்ளி அள்ளி தானடா தந்திருக்கான், அப்புறம் என்ன அடுத்த வருஷத்தை கிள்ளி தின்றீங்க?
இதுல தமிழ்நாட்டுல இருக்கிற சங்கிங்க சொல்ற விஷயம் என்னன்னா, ஏன் மதுரைய சர்வதேச விமான நிலையமா மாத்தணும், அதான் திருச்சியில இருக்கே அங்க போங்கன்னு சொல்றானுங்க.
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன். அண்ணே, இலவு காத்த கிளி இலவு காத்த கிளின்னு ஒரு கிளியோட கதை தெரியுமா?
கட்சிகளுக்கு இடையில, இந்த கூட்டணி கட்சிகளுக்கு இடையில எந்த இடைவெளியும் ஏற்படாது. யாரும் இலவு காத்த கிளியாக காத்திருக்க வேண்டிய தேவையில்லை.
தெரிஞ்சாலும் ரைமிங்கோட நல்ல டைமிங்கோட நான் ஒரு தடவை சொல்றேன் கேளுங்க. திடீர்னு அந்த காயெல்லாம் ஒரு நாள் வெடிச்சு உள்ள இருந்து பஞ்சு பஞ்சா வெளியே வந்துச்சான். வெடிச்சது பஞ்சு மட்டும் இல்ல, அந்த கிளியோட கு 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 குட்டி நெஞ்சுந்தான். இதுதான் அந்த இலவு காத்த கிளியோட சோக கதை.
எங்க அப்பனுக்கு போட்டி கொடுத்த, ஈரல் கொடுத்த, நல்லி எலும்பு கொடுத்த, கட்டுமஸ்தான பாடி, இதெல்லாம் கொடுத்த நீ அந்த பாடியில கொஞ்சோண்டு மூளையை வச்சிருக்கலாமேப்பா.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
அது வேற வாயி, இது நார வாயி.
மக்களுக்கு யார் பாதுகாப்பாக இருப்பார்கள், யார் பிரதமராக வந்தால் சிறப்பான பாதுகாப்பை தர முடியும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்தால்தான் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்கும் என்று நாங்கள் என்னுடைய எண்ணத்திலே தோன்றிய காரணத்தினால், எங்களுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் எண்ணிய காரணத்தினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே பல்வேறு கட்சிகள் இன்றைக்கு இணைந்திருக்கின்றன.
நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க. அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
மானங்கெட்ட அயோக்கிய பள்ளிலா பொழப்பத்தை புழுத்த.
ஏண்டா கிட்டத்தட்ட 2-3 வாரமா யாருமே வீட்டுக்கு கூட போகாம சோறு தண்ணி கூட ஒழுங்கா சாப்பிடாம நாங்கெல்லாம் நடு ரோட்லயும் மெரினா பீச்லயும் உட்காந்து போராட்டம் பண்ணி அந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தா அண்ணாமலை சொல்றாப்ல இன்னைக்கு ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் காரணம், அது நரேந்திர மோடியா.
தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிடுவாங்கடா.
தெரியும் ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம். யாரு?
மாமன்னர் பூலித்தேவன், ஒண்டி வீரன், வெண்ணிக்காலடி, பாஞ்சாலங்குறிச்சியினுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வீரன் சுந்தரலிங்கம், ஊமைத்துரை, வெள்ளைத்தேவன், அழகுமுத்துக்கோன், கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை, எட்டயபுரம் முண்டாசு கவிஞன் மகாகவி சுப்பிரமணிய பாரதி, செங்கோட்டையிலிருந்து வாஞ்சிநாதன், தேசியமும் தெய்வீகமும் என்ற இரண்டு கண்கள் என்று வாழ்ந்த நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. இங்க வந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல பெருமக்கள் எல்லோருக்கும் ஒரு விஷயத்தை நாம் நினைவுபடுத்த வேண்டும் என்றால், நான் கூறிய அனைத்து மகான்களுடைய மொத்த உருவமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கு இருக்கின்றார்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு, அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே.
வணக்கம் மக்களே அப்படிங்கிறாரு. திருவள்ளுவருக்கு அப்புறம் தமிழ் பேசின ஒரே புலவர் நரேந்திர மோடி தான் அப்படிங்கிறான்.
ஆட்டலின் சிறந்த ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும்.
நீங்க வீட்டுல கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறீங்களா? கோழி பிடிக்கணும், என்ன பண்ணுவீங்க? கோழி பிளீஸ் கம், குழம்பு கொதிக்குது அப்படின்னா கோழி வருமா?
Towel come, towel come.
அப்ப கோழி புரியக்கூடிய மொழியில பேசணும். போ போ போன்னா வரும். எப்படி கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறதுக்கு கோழிக்கு புரியக்கூடிய மொழியில பேசணுமோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தணும்னா தமிழ்ல பேசணும் அப்படிங்கிறது நரேந்திர மோடிக்கு தெரிஞ்சிருக்குது.
சும்மா சொல்லக்கூடாது, மாப்பிள்ளை நல்லாவே கோழி பிடிக்கிறார்.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் அரசியல் புரிதல் உள்ளவர்கள். உங்களை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கறத நீங்க மறந்துடக்கூடாது.
மாமூல் எல்லாம் தர முடியாது, இப்பதான் கடையை திறந்தேன்.
மாமூல் இல்ல கொஞ்சம் கோமியமாச்சு தரீங்களா?
முடியாது. கோமியம் எல்லாம் இருக்கு, தரேன்.
கொஞ்சம் புடிச்சு கொடுங்க. கொக்கைன் கேக்கன் கலக்குறீங்களா?
கொக்கைன் இல்ல, அபின் கலக்குறேன்.
அபின்? அட,
இது கூட கலக்கலன்னா நான் என்ன பாஜக காரன்?
ஓ, போன் பே எல்லாம் வச்சிருக்கீங்களா? எடுங்க, அட போன் பே தானே?
போன் பே தாண்டா, ஒண்ணுதான் இருக்கு, திருடிட்டு போயிடாத. இண்டா பாரு.
ஸ்கேன் பண்ண உடனே பாஜக பேஜுக்கு போகும் பாருங்க. நல்ல லிங்க் அனுப்புறேன் உங்களுக்கு. மியா கலிப்பா. அண்ணே அடுத்த தடவை உப்பு போட்டு கொடுங்க, சூடு சொன்னையே வர மாட்டேங்குது. காட்டுங்க. கோல் அம்புரிதான். மே. அண்ணே இப்போ கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி எல்லாருக்கும் கமலாயத்தில் போதைப் பொருள் தரணும். கையை கூடு சகல நல்லா போதை ஏற்றிட்டேன். வருங்காலத்தில் பிரதமர் ஆயிடு.
இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமான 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 புனிதமான
<laughs>
என்ன காயமான போதும் தேடி தாங்கிக் கொள்ளும் உந்தன் தேனை தாங்காது தெண்டே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்த சோகம் ஒல்லை காக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்வு கொள்ள இது மனித காதல் அல்ல, அதை தாண்டி புனிதமானது.
பாரதி காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறது, அது ஆங்கிலத்தில் எழுதுறது. நீ ஒரு பெரிய தமிழ் பாவலன் ஆயிடுச்சு, நீ ஆங்கிலத்தில் எழுதுறான்றதுக்கு அடுத்தவனை திட்டுறதுக்கு என் தாய்மொழியை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான். ஏன் என் தமிழை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான்.
ஏன்டா பச்சை போய் பேசுற?
என் தம்பி முத்துக்குமார் அமெரிக்கால வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் வந்து அமெரிக்கால பார்த்த வேலையை விட்டு விட்டு வந்து என் பேச்ச கேட்டு இங்க திருநெல்வேலியில இந்த மண்பானையை செஞ்சு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கான். மண்பானை சட்டி இருக்குல்ல, 13,000 ரூபாய்.
பாஜக இளைஞரணியின் பொதுச் செயலாளரான பமீலா கோஸ்வாமி கைது செய்யப்பட்டுள்ளார்.
தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை பதுக்கி வைத்திருந்த பாஜக நிர்வாகி உட்பட 5 பேர் கைது.
போதைப் பொருள் கடத்திய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அடைக்கலராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சங்கர் என்பவர் பாஜக கட்சியின் வெளிநாட்டு நண்பர்கள் பிரிவு முன்னாள் தலைவராக இருந்து வந்தார்.
தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே போதை பொருளோட தலைநகரமா? ஏண்டா நாய, நீ சொல்றதெல்லாம் கேட்டு ஊ கொட்டுறதுக்கு இது என்ன வடக்கா?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
கொகைன் போதை மருந்து வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டில் மேற்கு வங்க மாநில பாஜக இளைஞரணியின் பொதுச் செயலாளரான பமீலா கோஸ்வாமி கைது செய்யப்பட்டுள்ளார். கொல்கத்தாவின் நியூ அலிபூர் பகுதியில் அவர் தனது தோழியுடன் வந்த காரை மறித்து போலீசார் சோதனையிட்டனர். அப்போது சில லட்சங்கள் மதிப்புள்ள போதைப் பொருளை தமது பர்சில் அவர் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஏண்டா அன்னைக்கு என்ன சொன்ன?
தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருள் கலாச்சாரம் பெருகி கொண்டிருக்கிறது.
இப்ப என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
செங்கல்பட்டு விஷ சாராய வழக்கில் தலைமறைவாக இருந்த பாஜக நிர்வாகி தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். செங்கல்பட்டு விஷ சாராய வழக்கில் விஜயகுமார் என்ற பாஜக நிர்வாகி குற்றவாளி என தெரிய வந்திருக்கிறது.
புகையிலை பொருட்களை கடத்த முயன்ற கழுகுமலையை சேர்ந்த பாஜக மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் சந்திரசேகரை கைது செய்தனர். இவர் நடந்து முடிந்த நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் கழுகுமலை 13வது வார்டில் போட்டியிட்டு 11 வாக்கு பெற்றிருந்தார். அவருடன் சேர்த்து அருள்ராஜ், கோபிநாத், நாராயணகுமார், சந்தன மாரிமுத்து ஆகிய 4 பேரையும் கைது செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர்.
திருச்சியில் இருந்து மதுரைக்கு அபின் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து போதைப்பொருள் தடுப்பு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது காரில் வைத்து கடத்தப்பட்ட அபினை பறிமுதல் செய்த போலீசார் அடைக்கலராஜ் மற்றும் அவரது நண்பரை கைது செய்தனர். அடைக்கலராஜ் பாரதிய ஜனதா கட்சியின் பெரம்பலூர் மாவட்ட துணைத் தலைவராக இருந்தவர். தற்போது அக்கட்சியின் OBC அணியின் மாநில செயற்குழு உறுப்பினராகவும் இருந்து வருகிறார்.
ஓஹோ.
தன்கர் என்பவர் பாஜக கட்சியின் வெளிநாட்டு நண்பர்கள் பிரிவு முன்னாள் தலைவராக இருந்து வந்தார். தன்கர் 5 கொரிய பெண்களுக்கு போதைப் பொருளை கொடுத்து பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் நெருக்கமாக இருந்ததை வீடியோவாக எடுத்து மிரட்டுவதாகவும் புகார் எழுந்தது. அதன் பேரில் தன்கரை கைது செய்த போலீசார் அவரது செல்போன் மற்றும் கணினியை சோதனை செய்தனர். அதில் தன்கர் பெண்களுடன் நெருக்கமாக இருக்கும் ஏராளமான வீடியோக்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தன்கர் மீது போலீசார் 39 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு.
மோடியின் 10 ஆண்டு கால ஆட்சியில்தான் போதைப் பொருளின் புழக்கமும் போதை பழக்கமும் உச்சத்தை அடைந்தது. மோடியின் ஆகப்பெரும் சாதனை என்பது மக்களின் வேதனை மட்டுமே.